Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தருக்கு கொடான கொடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். இந்த காலை வேளையில என் தேவனாகப்பட்ட கர்த்தர் நீர் வெளிப்பட போகிற கிருபைக்காக நன்றி. நீங்கள் கொடுக்கிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், மூன்றாம் வசனம், நான்காம் வசனத்தில் ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட போகிறார். இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்களுக்கு நடுவே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். ஆமென். இதிலிருந்து கர்த்தர் என்ன பேசுகிறார்? இது எல்லாமே நாங்கள் வாடிக்கையாக நாங்கள் படித்தது தான் அப்படின்னு சொல்லி தெரியுங்க. ஆனால் கர்த்தர் நமக்கு இடத்துல ஒரே ஒன்று சொல்லுகிறார், நீ பரலோக ராஜ்யம் போகணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று உதாரணமாக சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு புள்ள, சின்ன பிள்ளையை போல் நம்மளோட குணாதிசயங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட பரலோகத்துக்கு போக, அப்பாவோட பரலோகத்துக்கு போக முடியுங்க. அந்த நாளில் நம்ம அப்பா சிறு குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஒரு கபடு சூடோ, ஒரு ஒரு இது பிரிவினையோ, கோபமோ, எரிச்சலோ எதுவுமே தெரியாது. அது எப்பொழுதும் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக சிரிச்சிட்டே இருக்கும். நம்ம கூ ஏதாவது வேணும்னா நம்மக்கிட்ட கேட்டு அழுவும், அவ்வளோதான் உடைய அந்த குணாதிசயங்க இந்த இடத்து நாளில் நம்மளுக்கும் ஆண்டவர் கொடுக்கட்டுங்க. அந்த இயேசுவை போல் நம்ம அந்த பரலோகத்துக்கு ராஜ்யத்துக்கு நம்ம கடந்து போகிறதுக்கு நம்மளுக்கு ஆவியானவர் கொடுத்துருக்க வார்த்தைங்க அழகாக இருந்தது. இந்த நாளில் என் கூட பேசினார் ஆவியானவர் சொன்னாருங்க, கண்டிப்பாக நான் இன்னும் அப்பா உங்களை சிறு பிள்ளை போல் இன்னும் நான் மாறணும் டாடி. எனக்கு பெரியவங்களோட குணாதிசயங்கள் இருந்து கொண்டிருந்தா வேணாம் டாடி, எனக்கு சிறு குழந்தை போல அந்த குணாதிசயங்கள் எனக்கு இந்த நாளில் காலை வேளையில் உண்டாகட்டும் என்று கட்டளையிட்டு, அப்பா நாங்கள் கேட்கிறோம் டாடி, உம்மிடத்துல கேட்கும்போது அதை பெற்றுக்கொள்வாய் என்று சொன்னீங்க டாடி. உங்களிடத்துல கேட்கிற காரியங்களை தகப்பனை பரலோகம் திறந்திருந்து அப்பா பரத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசனை அனுப்புகிற தேவனப்பா. இந்த நாளில் கூட இந்த வார்த்தையின் உள்ள தகப்பனை ராஜா அப்பா உள்ள இருக்கிற கருப்பொருளை கண்டுபிடிக்க எங்க கண்களை திறந்து கொடுத்த தகப்பனை எங்களுக்கு அப்பா தகப்பனே ராஜா அப்பா நான் பரலோக ராஜ்யத்துல பெரியவனா இருக்கணும்னு கேட்கல டாடி. உங்களை போல அன்புள்ள தகப்பனே ராஜா அப்பா தகப்பனை சிறு குழந்தைகள் போல் குணாதிசயங்கள் இந்த நாள்ல எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உண்டாகட்டும் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே நீர் இந்த நாள்ல எங்களுக்காக நீர் கட்டவிழ்த்து விட போற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நம்மளோட குணாதிசயங்கள் ஒவ்வொரு குழந்தைகளை போல தகப்பனே அப்பா எங்களுக்கு உண்டாக நீங்க கிருபை செய்யுங்க. பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். மனம் திரும்பி நம்ம பிள்ளைகளை போல ஆகாவிட்டால் நம்ம மனம் திரும்பணுங்க. கர்த்தருக்குள்ள ரட்சிக்கப்பட்டுட்டோம். மனம் திரும்பாம இன்னமும் நமக்குள்ள வந்து இன்னும் முறுமுறுத்துக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு எரிச்சல் பட்டுக்கிட்டு ஆ மற்றவரை பத்தி குறை பேசிக்கிட்டு நம்ம வேதத்தை படிக்காம துதிக்காம ஜெபிக்காம நான் ரட்சிக்கப்பட்டேன் பேர் கிறிஸ்தவனா இருக்கக்கூடாதுங்க. கர்த்தரோட பிள்ளைகள் கர்த்தர் மனம் திரும்பி அவரோட பிள்ளை ஆயிரணுங்க. கண்டிப்பா அவரோட பிள்ளை போல நம்ம மாறி அவரை போல அந்த அன்புக்குள்ளேயும் அந்த ஐக்கியத்துக்குள்ளேயும் நம்ம உண்டு ஊனுன்றி அப்படியே நிற்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாருங்க. இந்த நாள்ல கர்த்தர் நம்ம கூட பேசின இந்த வார்த்தையின் பிரகாரம், அப்பா டாடி எங்களோட நீர் பேசியிருக்கீங்க தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரம் தகப்பனே எங்களை சிறு பிள்ளைக்குள்ள குணங்களை உண்டாக நீங்க கிருபை செய்யுங்க. மனம் திரும்பி தகப்பனே எங்களிடம் இருக்கிற அநேக தவறுகள், குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து தகப்பனே ராஜா உம்மோட அன்புல உம்மோட கிட்டி சேர தகப்பனே எங்களை உம்மை போல மாற்ற தகப்பனே எங்களுக்குள் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்க அந்த முள் தகப்பனை நாங்கள் செய்கிறது தவறு என்று உணர்த்தி காட்டுங்க தகப்பனே. கிருபையாய் இந்த காலை வேளையில நீர் இறங்கி வந்து தகப்பனே எங்களோடு பேசி எங்களை மனம் திரும்ப வைக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையின் பொற்கரத்துக்குள்ள அனைத்தையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் டாடி. நாங்கள் சிறுகணும் டாடி, நீங்க பெருகணும் டாடி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.